ஆறுகள் பாயும் பகுதிகளில், படுகைகளில் வேளாண்மை செய்கிறதுல பள்ளிக்கூடம் போகாத மக்கள் கண்டறிந்த அந்த விதைகள் எவ்வளோ முக்கியங்கிறத பார்த்தோம். அந்த ஆறுகள்லாம் முடியிற இடம் கடலோரமாக இருக்குது. அங்கே எந்த நேரத்துலையும் உப்பு நீர் உள்ளே வந்துடுது. அங்கே வளர்கிறதுக்கே அவங்க கொடவாழை குடியடிச்சான ரெண்டு நெல் ரகம் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்த்தோம். அதே போல் மலையும் மலை சார்ந்த இடத்தையும் குறிஞ்சின்னு சொன்னாங்க. இந்த மலைகளில் குறிஞ்சி மலர் பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு தடவை மலருது. அதனால அது பேரை வச்சு குறிஞ்சின்னு சொன்னாங்க. மவுண்டன் எக்கோ சிஸ்டம்னு இங்கிலீஷில் சொல்கிறோம். முதல் முதல் மனிதர்கள் தோன்றியது மலைப்பகுதியில் தான் தோன்றினார்கள் என்று வரலாறு சொல்லுகிறது. இப்போ மலைப்பகுதிகளில் நிறைய வனவிலங்குகள் இருக்கும், நிறைய மரங்கள் இருக்கும், அருவிகள் இங்கே தான் தோன்றுது. அதனால் இங்கே தோன்றிய மனிதர்கள் முக்கிய தொழிலாக வேட்டையாடுறதை வச்சுருந்தாங்க, கிழங்கு தோண்டி திங்கிறத வச்சுருந்தாங்க, அதோட தேன் எடுத்து சாப்பிட்றத வச்சுருந்தாங்க. அதற்கு மேலே விரிவாக ஏதாவது செஞ்சீங்கன்னா மலை வளம் பாதிக்கப்படும். மலையில தோன்றுற அருவிகள் கீழே ஒன்னா சேர்ந்து ஆறா ஒடியாரும் போது அது முல்லை நிலப்பகுதி ஆயிடுது. இதை ஃபாரஸ்ட் எக்கோ சிஸ்டம்னு சொன்னாங்க. முல்லை நில பகுதியில முல்லை நிறையா மலருது, ஆகையினால முல்லை அப்படின்னு பேர் வச்சாங்க. இங்க வேட்டையாடுவதோட நிற்காம கால்நடைகள் வளர்க்கிற தொழிலை இந்த மக்கள் கையில் எடுத்தாங்க. குறிஞ்சியில வாழ்றதை விட இவங்க வாழ்க்கை நல்லாவே இருந்தது. இதை இல்லாம அங்கங்க காட்டுல வளரக்கூடிய தானியங்களை அவங்க அடையாளம் கண்டு எடுத்தாங்க. சோளம், கம்பு, வரகு, கேழ்வரகு, குதிரவாளி, திணை, சாமை, காடக்கண்ணி, எள்ளு, பாசிப்பயிறு, உளுந்து, எல்லா பயிர்களையும் அவங்க பயிரிட்டாங்க. காடுகளில் இந்த ஆறுகள் என்ன செய்யுது, மழை நீர் மேலே இருக்கிற மக்கின பொருளெல்லாம் கீழே சுமந்துட்டு வருது. அதோட அந்த மரங்களை வெட்டி கீழே சாய்ச்சி அவர்களுக்கு தீ மூட்டி ஆடு மாடுகளை அங்கே கிடமறித்து அதில் இந்த தானியங்களை விதையும் போது சுலபமாக உணவு உற்பத்தி ஆயிடுது. அவர்கள் அந்த மரங்களை கொண்டு சாகுபடி பண்ணதுனால கொல்ல சாகுபடின்னு சொன்னாங்க. இந்த புன்சை தானியங்கள் இருக்க மனிதனுக்கு தேவையான எல்லா சத்துக்களும் அதில் அடங்கியிருக்கு. ஆனால் அரிசியிலையும் கோதுமையிலையும் வெறும் மாவு சத்து மட்டும்தான் இருக்கு.
புரதம் இல்லை, கொழுப்பு இல்லை, தாதுப்பு இல்லை, வைட்டமின்கள் இல்லை. ஆகையினால மனிதர்கள் சத்துணவு பற்றாக்குறையினால நோய் எதிர்ப்பு சக்தியை இழந்து ஆகையினால மக்கள் மெலிந்து கொண்டிருக்கிறார்கள், நலிந்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு பிறகு இன்னும் பெருசாகி விரிவா ஓடுவது அங்க பெரிய அளவுல நிலங்களை வயல்களா திருப்பி திருப்பி தண்ணீரை உள்ள விட்டு அதை நெல் சாகுபடியை கொண்டுட்டு வந்தாங்க. வயலும் வயல் சார்ந்த இடமும் மரம் எனப்பட்டது. இங்க மருத மரங்கள் நிறைய வளர்ந்திருந்தது. ஆகையினால மருதம் என்று அழைக்கப்பட்டது. இங்க நிறைய நீர்வளம் இருந்ததுனால ஆடுகள், மாடுகள், எருவு மாடுகள் எல்லாம் வளர்க்கப்பட்டது. நிறைய நிறைய மரங்கள், நீர்நிலைகள்ல மீன்கள். அதில் இவர்கள் விதவிதமான உணவுகளை உற்பத்தி பண்ணவும் சாப்பிடவும் பழகிட்டாங்க. இவர்கள் மற்ற நிலத்துல வாழ்ற மக்களோட தங்களுடைய உணவுகளை கொடுத்து பண்டமாற்றம் வரும். அங்க கிடைக்கிற தேனையும் அங்க கிடைக்கிற கிழங்கையும் கடல்ல கிடைக்கிற உப்பையும் வாங்கி சாப்பிட பழகிட்டாங்க. ம- மக்கள் ரொம்ப செழிப்பா இருந்தாங்க. கட்டடங்களை கட்டிக்கிட்டு அங்க வாழ தலைப்பட்டார்கள். அங்கதான் குறுநில மன்னர்கள்லாம் வந்தாங்க. அங்கதான் வேந்தர்கள்லாம் வந்தாங்க. இந்த குறுநில வேந்தர்கள் பெண்ணில வேந்தர்கள்லாம் எங்கெல்லாம் படையெடுத்து கொடுமா அங்கெல்லாம் போனாங்க. அப்பவும் செழிப்பா இருந்துச்சு. அப்ப நம்ம சங்கப்புலவர் சொன்னாரு, உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே அப்படின்னு சொன்னார். நிலமும் நீரும் ஒண்ணு சேர்ந்ததுன்னா நம்ம உணவை உற்பத்தி பண்ணலாம் அப்படின்னு. நம்ம பொறி நிபுணர்கள் கோமதி நாயகமும் கார்மேகமும் சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, தென்னிந்தியாவுல உள்ள அந்த ஐந்து மாநிலங்கள்ல தமிழ்நாடு தான் நீர்வளம் குறைந்த மா மாநிலம். அதனால நம்ம முன்னோர்கள் என்ன செஞ்சாங்கன்னா நிறைய ஏரி குளங்களாக வெட்டியிருந்தாங்க. நம்ம அரசர்கள் ஏரி வெட்டினாங்க. ஒரு நாட்டை வென்றுட்டு திரும்பினான்னா வெற்றியை கொண்டாடுவதற்காக ஏரி வெட்டினாங்க. இது போல முப்பத்தி ஒன்பதாயிரம் ஏரிகள் நம்ம நாட்டில் இருந்துச்சு. இந்த முப்பத்தி ஒன்பதாயிரம் ஏரிகள்லையும் விவசாயம் நடந்துச்சு. சாதாரண ஏரிகளே கிடையாது. நம்ம கொள்ளிடத்தோட பின்புலத்துல வீராண ஏரி இருக்கு. இந்த வீராணியம் ஏரியோட உயர் மட்டமும் சிதம்பரம் கோயிலோட கோபுரமும் ஒரு உயரம். அந்த அளவுக்கு அவர் தண்ணியை தேக்கினாங்க. எப்ப பார்த்தாலும் மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த கரையோட சுற்றளவு மட்டும் நாற்பது கிலோமீட்டர். எங்க பார்த்தாலும் மதகுகளை வச்சு தண்ணீரை இறக்கி அவங்க சாப்பிட்டு போயிட்டு இருந்தாங்க. இது பேர் வீரநாராயணன் ஏரின்னு பேர்.
நம்ம சிவகங்கை மாவட்டத்தில் போனாக்க அங்கே ஆறு மங்கலம்னு ஒரு ஊர் இருக்கு, ராஜசிம்ம மங்கலம். ராஜசிம்மன் ஆண்ட காலத்துல அங்க ஒரு ஏரியை வெட்டியிருக்கான். அந்த மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாரை பறக்காத நாற்பத்தொரு கண்மா ஏரி அப்படின்ற நாற்பத்தொன்பது கண்மா இருக்குது, அந்த பக்கம் நாரைக்க முடியாது, ஒரு கடலை மாதிரி அங்க தண்ணியை தேக்கி வச்சு விவசாயம் பண்ணியிருக்கிறாங்க. அதுபோல திருநெல்வேலி மாவட்டத்துல கங்கை கொண்ட ஏரி இருக்கு, பெருசா இருக்கு. ராஜேந்திர சோழன் வடக்க போய் எல்லா மன்னர்களையும் வென்று கங்கையிலேருந்து தண்ணி கொண்டு வந்தான். அது பிறகு வேண ஏரி கங்கை கொண்டான். மதுராந்தக சோழன் செங்கல்பட்டுல அங்க இருந்த எதிரிகளெல்லாம் வென்று மதுராந்தகங்கிற நகரத்தையே உருவாக்கி அங்க ஒரு ஏரியும் கட்டினான். இது மதுராந்தகம் ஏரி. நம்ம காஞ்சிபுரம் மாவட்டம் எப்பொழுதுமே ஏரி மாவட்டம் என்று அழைக்கப்படுகிறது. அவ்வளவு ஏரிகள் அங்க இருக்குது. ராமநாதபுரத்துல ஏரிகள்லாம் இருக்குது. இந்த நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஐயாயிரம் ஏரி. இந்த ஏரிகளில் தேங்கின நீரை பாய்ச்சி அந்த விவசாயி உற்பத்தி பண்ணார் பாருங்க நெல். அது இன்னைக்கு பசுமை பொருட்களை விளைஞ்சதை விட மிக அதிகமாக விளைந்ததுன்னு வெள்ளைக்காரர்கள் எழுதிய ஆவணங்கள் சொல்லுது. தமிழ் பல்கலைக்கழகம் அதை புத்தகமாக்கி வெளியிட்டிருக்குது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இலங்கையில பஞ்சம் வந்த போது ராஜராஜ சோழன் இங்கேருந்து அரிசி அனுப்பிச்சு வச்சான் அந்த மக்களை பஞ்சத்திலிருந்து பாதுகாக்கிறதுக்காக. ஆக மொத்தம் இங்க நிறைய விளைஞ்சிக்கிட்டு இருந்தது. வேற இருக்குது ஏற்க அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, இருக்கிற ஆதாரங்களை மிகச்சிறப்பா பக்குவமா பராமரித்து அதை பயன்படுத்திட்டாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? சுதந்திர இந்தியாவில் எல் நிறையா ஏரிகளை தூத்து நம்மள கட்டடங்களை கட்டியிருக்கோம். பல இடங்களில் பேருந்து நிலையம் கொண்டு வந்துருக்கிறோம். பல இடங்களில் பேருந்து நிலைய தொழில் துறைகளை கொண்டு வந்து சாக்கடைகளை ஏரியில் விட்டு சாக்கடை ஏரிகளை ஒன்று நாம் பண்ணியிருக்கோம். பல இடங்களில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகமே ஏரிக்குள்ள. மதுரையில் நீதிமன்றமே அந்த ஏரிக்குள்ளே கட்டியிருக்கிறாங்க. நீர் சொல்லுது. ஆக்கிரமிப்பட்ட நீர்நிலைகளெல்லாம் சொல்லுது. எப்படி மீட்க போறாங்கன்னு தெரியல. மறுபடியும் ஞாபகப்படுத்துவோம், செய்தக்கா எனக்கு தண்ணி இல்லாமல் கஷ்டப்பட்டு. இந்த பூமி சூடாகிறதுக்கு நாலு காரணங்கள் மிக அதிகமாக பேசப்படுது. ஒன்று, நிறைய தொழிற்சாலைகளை கொண்டுட்டு வரோம். இந்த தொழிற்சாலைகள் ஆகாயத்தை கரிய உமிழுது. ரெண்டாவது, நிறைய வாகனங்களை நம்ம பயன்படுத்துகிறோம், மிக வேகமாக பயன்படுத்துகிறோம், அவைகள் புகையை கட்டிக்கிட்டே இருக்கு. மூணாவது, நம்ம காடுகளை அழிச்சுக்கிட்டே இருக்கிறோம். இந்த காடுகளை அழிக்கிறதே இந்த கரி உள்வாங்க வேண்டிய மரங்கள் இல்லாம போயிடுது. அதனால பூமியை சுற்றி ஒரு கரையம் உண்டாயிடுது. நாலாவது, நம்ம வேளாண்மையில பயன்படுத்துகிற ரசாயனங்கள் இருக்குது, அதுல நைட்ரஜன் கொடுக்கக்கூடிய உரங்கள் எல்லாம் என்ன செய்யுது, நைட்ரஸ் ஆக்சைடை வெளியிடுது. இது அந்த ஆகாயத்துல இருக்கிற கரிவளையத்துக்கு நிறைய பெரிய பங்காற்று. இந்த கரிவளையங்கிறது என்ன? Carbon belt. அதை புரிஞ்சுக்கிறது ஒன்றும் கஷ்டம் கிடையாது. ஆகாயத்துல போகிற கரி அங்க இருக்கிற தொழிற்சாலை வர அமிலங்களோட, சல்பேட்டோட, நைட்ரேட்டோட, அதோட பனித்திரைகளோட எல்லாம் சேர்ந்து ஒரு வண்டி மை மாதிரி ஆயிடுது. இந்த கரிவளையம் என்ன பண்ணுது, சூரியன்லேருந்து வர ஒளிய உள்ள விடுது. ஆனா உள்ள வந்த ஒளி பூமியை தொட்ட பிறகு அது நெருப்பாய் திரும்ப அது விட மாட்டேங்குது. ஹீட்டை உள்ள விடுது, ஹீட்டை வெளில விட மாட்டேங்குது. அதனால பூமியிலேருந்து பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற கரிவளையம் என்ன செய்யுது அப்படின்னு சொன்னா, பூமியை வந்து மேலும் மேலும் ஆக்கிக்கிட்டே இருக்கு. அந்த கரியை உள்வாங்கினா மரம் தான் வாங்க, நம்ம தான் காட்டை அழிச்சிடும். ஆயிரத்தி தொள்ளாயிரம் தொடங்கி வெள்ளைக்காரர்கள் என்ன செஞ்சாங்க, நம்ம மலைகள்ல மரங்களெல்லாம் அழிச்சிட்டு காப்பி தோட்டம், டீ தோட்டம், உருளைக்கிழங்கு தோட்டம், முட்டைகோஸ் தோட்டம் தான் போட்டாங்க. அவனோட விளைவு இன்னைக்கு நம்ம அனுபவிச்சிருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வெள்ளைக்காரர்கள் நாட்டை வெளியேறும் போது இருபத்தி மூணு விழுக்காடு நிலப்பரப்பு காடா இருந்தது. ஆனா நம்ம அதே பாதையில போனதுனால இன்னைக்கு நமக்கு ஆகாயத்துல ஒரு செயற்கை சின்னங்கள் விட்டுருக்கோம். அது படம் காட்டிகிட்டே இருக்கு. இந்த படம் என்ன சொல்லுது அப்படின்னா, பதினோரு விழுக்காடு நிலம் மட்டும் தான் காடா இருக்குன்னு சொல்லு. அதோட மூணு விழுக்காடு வெறும் மரக்காடா இருக்குன்னு சொல்லு. காடுகள் என்ன செய்ய முடியும்? குறிப்பா மேற்குத்தொடர்ச்சி மலை, அரபிக்கடல்ல இருந்து வர ஈரக்காற்றை அது தடுத்து அந்த மேகத்துக்கு குளிர்க்குது. மேகம் ஆரம்பிக்குது. ஜூன் ஒன்றாம் தேதி கேரளாவில் ஆரம்பிக்கும். ஒவ்வொரு ஆண்டும் கருவில பிடிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த மரத்தோடைய கொடை மழையோட வேக தண்டு இப்படி பூமிக்குள்ள இறக்கும். வச்சிருக்கிற அந்த இலதலைகள் இருக்குல்ல, அவைகள் அந்த ஈரத்தை விட்டு வைக்குது. அந்த ஈரத்தை பிடிச்சி பூமிக்குள்ள இருக்கும். வெடிப்பு உள்ள தண்ணி போகும். அதாவது மழை முடிஞ்ச பிறகும் கூட அந்த தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். ஆனா நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா, இந்த மரங்கள்லாம் டீ தோட்டம் அது இடுப்போட உயரத்துல இருக்கு, உருளைக்கிழங்கு முழங்கால் உயரத்துல இருக்கு, முட்டைகோஸ் ஒரு ஜா இந்த உயரத்துல இருக்கு. இவைகளால வேகத்தை மழையா மாற்ற முடியாது, பெய்யர் மழையோட வேகத்தை தணிக்க முடியாது, அதை பூமிக்குள்ள இறக்க முடியாது. அதனால மேலக்கிற மண்ணெல்லாம் ஒடியாந்து ஆற்றுக்குள்ள போய் ஏரிக்குள்ள போய் அவைகளை மேடாக்கி இதை கொள்ளளவை குறைக்குது. ஊருக்குள்ள வெள்ளம் வந்து செய்த காலில் செய்ய நமக்கு இதெல்லாம் யார் சொல்லலைன்னா சொல்ல முடியாது.
ஆயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இளங்கோவடிகள் சிலப்பதிகாரம் எழுதினார். அந்த சிலப்பதிகாரத்தில் அவர் சொன்னாரு, முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரியின் நல்லியல்பு இழந்து நடுங்குதுயர் உறுத்து பாலை என்னும் படிமங்கொள்ளும்னு சொன்னார். முல்லைங்கிறது காடும் காடு சார்ந்த இடமும், குறிஞ்சி என்பது மலையும் மலை சார்ந்த இடமும். காடு காடாவே இருக்கணும், மலை மலையாவே இருக்கணும். ரெண்டையும் அழிச்சோம் அப்படின்னு சொன்னாக்க நிலம் நடுங்கும், நல்ல இயல்பை இழந்துரும், பாலை நிலமா மாறிடும். இங்க ஆள்களை வெட்டிட்டு உடல் துடிக்கிறத பார்த்து சந்தோஷப்படக்கூடிய ஆறலை கல்வர்கள் மட்டும் தான் மிச்சம் இருப்பாங்கன்னு சொன்னார். அவைகளை தான் இன்னைக்கு நாடு முழுதும் பார்த்துக்கிட்டே இருக்கோம். செய்தக்கா அல்ல செய்யக்கலாம். அதனால மறுபடியும் நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்குது, அந்த எக்கோ சிஸ்டம் ஒவ்வொரு மலையையும் மரங்களை வெட்டி அதை தேயிலை தோட்டமா, காபி தோட்டமா, ஏலத்தோட்டமா மாத்துறாங்க. அது எங்க உல்லாசவாசிகள் போய் தங்கக்கூடிய இடமா மாத்திக்கிட்டு இருக்காங்க. ரோடுகளை அதிகமா போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இதை போல பூமி இடிஞ்சு சரியறத நீலகிரியில பாக்குறோம், நம்ம கொடைக்கானல்ல பாக்குறோம். அதுக்கு பிறகு நம்ம புரிஞ்சுக்கல, நம்ம வாழ்க்கையை மாத்திக்கலைன்னா நம்ம பெரிய அல்லலுக்கு ஆளாகும். அப்போ பூமி சூடாவது குறித்து உலகம் முழுதும் பேசுபவர்கள் என்ன சொல்கிறார்கள், ரெண்டு செய்யணும். இன்னைக்கு திடீர்னு நீங்க மாறிட்டீங்கன்னா கூட நிலைமை பழைய நிலைமை வந்துடாது. பழைய நிலைமை வர்றதுக்கு நூறு நூற்றம்பது வருஷம் ஆகும். ஆனா என்ன செய்யலாம் அப்படின்னா, இதனால வரக்கூடிய தீங்குகளை நம்ம குறைச்சு கொள்ள முடியும். அதனால ஒண்ணு தீங்குகளை குறைச்சிக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும், எப்படி வாழணும்னு பார்க்கணும். இன்னொன்னு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, தொடர்ந்து இந்த பூமி சூடாகிறத தடுக்கிறதுக்கு என்னன்னு பார்க்கணும். இல்லாட்டி கடல் மட்டம் உயர்ந்துக்கிட்டே இருக்குது, பல தீவுகள் மூழ்கி போயிடும் போல இருக்கு. பங்களாதேஷ் பாதி மூழ்கி போயிடும், வங்காளம் பாதி மூழ்கி போயிடும். நம்ம கடற்கரை தமிழ்நாட்டில் மட்டும் ஆயிரம் கிலோமீட்டர், ஆயிரம் கிலோமீட்டர்ல பூமி முழுகணும்னு அவசியம் கிடையாது. அடியில தண்ணி உள்ள வந்தாவே குடிக்கிறதுக்கு தண்ணியெல்லாம் போயிடும், வேளாண்மையெல்லாம் போயிடும், வாழ்க்கையெல்லாம் போயிடும். இதற்கெல்லாம் மாற்றாதான் நம்ம என்ன முன்வைக்கிறோம்னா இயற்கை வேளாண்மையை முன்வைக்கிறோம். அப்போ நம்ம என்ன செய்யணும், சங்க இலக்கியம் சொன்னிச்சு உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே. அப்ப நாம வானத்துக்குள்ள என்ன பண்ணியிருக்கோம்னா, நிறைய சம உயர வரப்புகளை போட்டு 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 அங்கங்க கசிவு நீர் குட்டைகளை உருவாக்கிடுவோம். அப்ப வானகத்துக்குள்ள பெய்கிற மழை தண்ணி Vaanagam தாண்டி போக முடியாது. அது அந்த கசிவு நீர் குட்டையில தேங்கி அப்படி கீழே இறங்குது. நம்ம நிலத்தடி நீரை நம்ம காலி பண்ணலை, அது போல நிலத்தடி நீரை அபிவிருத்தி பண்றதுக்கு வேணுங்கிறெல்லாம் செஞ்சு இருக்கிறோம். அந்த தாழ்வான பகுதிகளில் மரக்கன்றுகளை நட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
நம்ம இதை இல்லாமல் ஒரு பெரிய குளமே வெட்டியிருக்கிறோம். இந்த குளத்துல தண்ணியை தேங்கும்னு எதிர்பார்த்தோம், இப்போக்கி தேங்கலை. ஆனால் ஒரு ஐந்தாறு ஆண்டுகள் ஆனால் அது தேங்கும்னு நினைக்கிறோம். பூமி தாகமாக இருக்கிறதுனால எவ்வளவு தண்ணி மழை காலத்தில் தேங்கினாலும் அது கீழே கீழே போயிட்டே இருக்கு. எப்படியா இருந்தாலும் என்ன செய்யறோம், அந்த ஈர நீரை மழை நீரை தேக்கி வைக்கிறோம். தேக்கி வைக்காம அது ஓடுனா என்ன செய்யும் அப்படின்னா, மேல இருக்கிற உரங்கலந்த மண்ணை அடிச்சு எடுத்துட்டு போயிடும். இந்த சாயில் எரோஷன் சொல்றோம். இந்த சாயில் எரோஷன் நடக்காதபடி பண்ணிக்கிறோம். அப்ப நிரந்தர வேளாண்மையில வட்ட வட்டமா நம்ம பாத்திகளை போட்டுக்கிறோம். இந்த வட்ட பாத்திகள் உள்ள தண்ணீர் உள்ள நுழைஞ்சதுனாக்கா அது வட்டத்துக்குள்ள சிக்கிட்டு அப்படியே கீழே இறங்குமே ஒழிய இது தாண்டி போறதுக்கு வழியே கிடையாது. அதனால பூமியை தண்ணிக்குள்ள தண்ணியை பூமிக்குள்ள இறக்கிறதுக்கு வேணுங்கிற காரியம்லாம் செய்கிறோம். அதுல இந்த பர்மா கல்ச்சர் நிரந்தர வேளாண்மை முக்கியமான பங்கு வகிக்குது. நாலடி அகலத்துக்கு இந்த வரப்புகள் போட்டுக்கிறோம். இந்த நாலடி வரப்புகளுக்கு அட்டாப்புல ரெண்டு அடிக்கு நடபாதை விட்டுக்கிறோம். அப்போ மக்கள்கிட்ட சொல்லிடுறோம், நடக்கிற இடத்துல விதைக்காத, விதைக்கிற இடத்துல நடக்காதன்னு சொல்லிடுறோம். அப்ப நடக்கிறதுக்குன்னு ரெண்டு அடி இருக்குது, விதைக்கிறதுக்குன்னு நாலு அடி இருக்கு. மூணில் ஒரு பங்கு நடபாதை ஆயிடுது. பண்ணையில நீங்க நடக்கிற தூரமே குறைஞ்சு போறதுனால உங்களுடைய உழைப்பு குறையுது. அப்போ விதைக்கிற இடத்துல, செடி நடுற இடத்துல, மரக்கன்று இருக்கிற இடத்துல நீங்க நடக்காத காரணத்தினால மேலும் மேல அது குப்பை மேடை ஆகிட்டே இருக்கு. நீ எங்கனாலும் பார்க்கலாம், வீட்டுக்கு பின்புள்ள குப்பை குழியில செடிகள் ஆரோக்கியமா வளருது. கத்திரிக்காய் நிறைய காய்க்குது, தக்காளி செடியில நிறைய காய் வருது, பூசணி கொடி ஓடி இந்த பெரிய பெரிய காயா காய்க்குது. அதில் தோட்டத்தை குப்பை மாடாக்கிற வேலை இருக்குல்ல, அதுவும் சேர்ந்து நடக்குது. அதுக்கு பேர் தான் நிரந்தர வேளாண்மை. அப்போ கடைசியா ஒரு தடவை உழுதுட்டு உழுத மண்ணை வச்சு இது மாதிரி பாத்தி நடபாதையெல்லாம் போட்டுடுறோம். இதுக்கு பிறகு உழுவ போகிறதும் இல்லை, கொத்த போகிறதும் இல்லை, மனித உழைப்பு குறைஞ்சிருது. அதுக்கு பதிலாக இயற்கை நமக்காக வேலை செய்யுது. அந்த நிலங்கள்ல எல்லா இடத்துலையும் மண்புழு வந்துட போகுது. எல்லா இடத்துலையும் முன்னாடியே பூஞ்சை இருக்குது, காளான் இருக்குது, பாக்டீரியா இருக்குது, மரவட்டை இருக்குது. இப்போ மண்புழு வர வேண்டியிருக்கு. அதில் மண்புழுவை வளர்த்து உள்ளே விட்டுட்டு வரும். இப்போ இந்த மண்புழு என்ன செய்யுதுன்னா, இப்போ நாலு வேலை செய்யுது. ஒன்று, மண்ணுக்குள்ளே சுரங்கம் பண்ணிக்கிட்டே இருக்கு. இந்த சுரங்க வழியாதான் காற்று போகுது, மழை தண்ணி போகுது, சூரிய வெளிச்சம் போகுது. அந்த போகிற பகுதியில தான் செடியானது தன்னுடைய வேர் நுனியை உள்ள விட்டு தனக்கு வேங்கிறதெல்லாம் பெற்றுக்கிட்டே போயிட்டே இருக்கு. ரெண்டாவது, மண்புழு என்ன செய்யுது, மழை பெய்யும் போது அல்லது தண்ணீர் பாய்ச்சும் போது கரைஞ்சு கீழே போகிற சத்துக்களை மேலே மேலே கொண்டாந்து கொட்டிக்கிட்டே இருக்கு. நாம விதைக்கிறதுக்கு முன்னாடி மட்டும்தான் உழுவுறோம், ஆனால் மண்புழு வாழ்நாளெல்லாம் உழுவுறோம். அது செய்யற வேலையை நம்மளால் செய்ய முடியாது. மூணாவது, மண்ணில் வந்து ஒரு உயிர் கண்டம், அதில் காற்றுல இருக்கிற பாக்டீரியாவை பாக்டீரியா என்ன செய்யுது, காற்றுல இருக்கிற இந்த நைட்ரஜன் எடுத்து செடிக்கு கொடுக்குது, காற்றுல இருக்கிற பாஸ்பரஸ் எடுத்து கொடுக்குது, காற்றுல இருக்கிற பொட்டாசியத்தை எடுத்து கொடுக்குது. அப்போ அந்த பாக்டீரியா நிறைய மண்ணில் இருக்கணும். அந்த பாக்டீரியா இருக்கிறதுக்கு ஒரு ஆரோக்கியமான சூழலை மண்புழு ஏற்படுத்துது.
இந்த மண்புழு இருக்குத, இது உழவனின் நண்பன்னு நாலாவது வகுப்புல பள்ளிக்கூடத்துல வாத்தியார் சொல்லி கொடுத்தாரு. ஆனால் அக்ரிகல்ச்சர் காலேஜில் சொல்லி கொடுத்தாங்க, குளோர்டான், சிமெண்ட்டு இப்படியெல்லாம் பூச்சிக்கொல்லிகள் இருக்கு, இதை நீங்கள் மண்ணில் வச்சிங்கன்னா, தக்காளி செடிக்கு பக்கத்தில் வச்சிங்கன்னா, கத்திரி செடிக்கு பக்கத்தில் வச்சிங்கன்னா, மிளகா செடிக்கு பக்கத்தில் வச்சிங்கன்னா அது வேரில் உறிஞ்சப்பட்டு மேலே போய் முப்பத்தஞ்சு நாளைக்கு இந்த செடியெல்லாம் பூச்சி திங்காதுன்னு சொன்னாங்க. அப்போ நம்ம என்ன போல இருக்கவங்க கூட நினைக்கல, ஆனால் நம்ம நண்பன் செத்து போயிடுவானேன்னு நினைக்கல. ஆனால் இதே இதை பெரிய அளவில் விற்பனை செஞ்சு மண்ணில் இருந்த மண்புழுவெல்லாம் செத்து போயிடுச்சு. அதனால் மண்புழுவை வளர்க்க வேண்டிய வேலையெல்லாம் இப்போ நமக்கு வந்துருச்சு. அதனால் அந்த நடப்பாதையில் இருக்கிற மண்ணை எடுத்து பாத்தியில் போட்டு அதை மேட்டு பாத்தி ஆக்கி நாலு அகல பாத்தி ஆக்கி அதை கால் வைக்கிறதுலன்னு முடிவு பண்ணிட்டோம்னா மண்புழு வளர்க்கான ஒரு அருமையான சூழல் நம்ம உருவாக்கிறோம். பெர்மாகல்ச்சருடைய முக்கியமான அம்சம் ஒன்று, நிறைய மரங்களை வளர்க்கணும். ஏன்னா மனிதன் படைப்புகள் உள்ளவன், செஞ்சவை திரும்ப திரும்ப செய்யும்போது அவனுக்கு அலுப்பு. அதுதான் நிறைய பேர் விவசாயத்தை விட்டு ஓடி போறதை பற்றி யோசிச்சிருக்கிறாங்க. நாம் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஒவ்வொரு முப்பத்தி ஒரு அகல குளத்தை உண்டு பண்ணியிருக்கோம், நட்டுருக்கோம். இந்த மாவாலாம் பலாவா இருக்கலாம், அல்லது பலாவா இருக்கலாம், அகலமா குடை இருக்குது. அதுக்கு முப்பத்தஞ்சு அடிக்கு இடைவெளி, ரெண்டு அகல மரத்துக்கு இடையில ஒரு முறை மரத்தை நடுவோம். இதுல பப்பாளி இருக்கலாம், முருங்கலாம், நெல்லிக்கலாம், கொய்யா இருக்கலாம், மாதுளை இருக்கலாம். அவைகள் இருக்கும். ஒரு ரெண்டு மூணு ஆண்டுகள் ஆன பிறகு என்ன பண்ணுவோம், நிறைய மரங்கள் பெருசா இருக்கும், மரங்களுக்கு இடையில காய் அப்படி பண்ணிட்டு இருப்போம். இப்ப என்ன செய்யறோம், காய் இடையில மரக்கன்றுகள் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் இந்த வேளாண்மை முக்கியமானதா நம்ம பார்க்கிறோம். நீரை சேமிக்கிறது, மரங்களை பயிர்படுறது, அது பண்ணிட்டு இருக்கிறது, மாட்டு ஆவணத்தை பண்ணிக்கிறது, அவைகளை வந்து கால்நடை கொடுத்துக்கிறது, கால்நடைகளுக்கு கழிவு நம்ம வந்து மாற்றுறது, எருவா மாற்றுறதுக்கு முன்னாடி மண்புழு எருவா மாற்றுறது, இது எல்லாம் சேர்ந்ததுதான் இயற்கை வழி வேளாண்மை. அப்ப இயற்கை வழி வேளாண்மைன்னா யூரியாவுக்கு பதிலாக சாணி போடுறது இல்லைங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். வேளாண்மைக்குள்ள போனீங்க உங்களுடைய வெளி எல்லாமே எல்லாமே இல்லாம போயிடுது. அதனால உங்க செலவு குறைஞ்சே வருது. அது மட்டும் இல்லை, ஆரம்பத்துல திடீர்னு செயற்கையிலேருந்து இயற்கை மாறுற நேரத்துல விளைச்சல கொஞ்சம் இறை அக்கா பின்னுங்கிறது ரெண்டு மூன்று ஆண்டுகள் ஆகுது. இப்ப விளைச்சல் எடுக்கிறீங்களோ அதை விட கூடுதலா விளை என்ன நடந்திருக்கும் அப்படின்னா உங்களுக்கு அனுபவம் அதிகமாக இருந்திருக்கும். இன்னொன்னு என்ன பண்ணணும்னா இயற்கை வேலை செய்யும்.
தமிழ்நாட்டில் மட்டும் இருநூறு பறவைகள் பூச்சி பிடிச்சி திங்கிற பறவைகள் இருக்கு. இந்த பூச்சி பிடிச்சி திங்கிற பறவைகள் இந்த பறவைகள் பூச்சி பிடிச்சி திங்கிறதுக்கு முன்னாடி நாம விஷத்தை தெளித்து பூச்சியை கொண்டுட்டோம்னா இந்த பறவைகளுக்கு நமக்குள்ள வேலையெல்லாம் போயிடுது. நம்ம விருந்தாளி தோட்ட மாட்டேங்கிறாங்க. ஆகையினால பூச்சி அதிகமாயிடுது. இது எல்லாம் சேர்த்து பார்க்கறதுக்கு பேர் தான் இயற்கை வழி வேளாண்மை. இந்த இயற்கை வழி வேளாண்மை மக்களை தொடர்ந்து பயிற்சியாக்கி விரிவாக்கி போறதுதான் வாழ்க்கை. நன்றி. வணக்கம்.